ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் ஆறுமுகத்தை துரத்தி பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள பிடிக்க முடியலை. அப்போது நம்ம கருப்பு சொல்கிறாரு, உங்கள் அத்தையும் தாமரையும் பேசிகிட்டு இருந்ததுக்கும் ஆறுமுகம் வீட்டுக்கிட்ட வந்து போனதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, தாமரை தான் ஏன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சேது இருந்துட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கேக்கை சோதனை பண்ண கொடுத்துருந்தோம்ல, அந்த ரிப்போர்ட் என்னாச்சுன்னு நம்ம போய் விசாரிக்கணும், எனக்கு என்னமோ அதில் தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அங்கே போகிறாங்க. இவங்க யாரை தேடி போனாங்களோ அந்த ஆள் அங்கே இல்லை. நாங்கள் இந்த மாதிரி கேக் வந்து கொடுத்துருந்தோம், ரிப்போர்ட் இன்னும் வரல, எமர்ஜென்சின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரிப்போர்ட் கொடுத்து பையன்கிட்ட அனுப்பிச்சிருந்தேன், வரலீங்களா அப்படின்ட்டு. வரலையே அப்படின்னு போய் சொல்கிறாரு சேது. சரி இருங்க நான் பிரிண்ட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க. 2 நாளாக அந்த பையன் வேலைக்கு வரல அதுதான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை பற்றி கேட்குறாங்க. ஆமாம் கலந்துருந்தது, யார் சாப்பிட்ருந்தாலும் 10 நிமிஷத்தில் மயக்கம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நன்றி அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த பையன் வீட்டுக்கு வந்திருக்கிறான். சாவித்திரி தான் வந்து ஏதோ வேலை பார்த்துருக்குறாங்கன்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. ராசாங்கம் ஏதோ அவசர வேலையாக வெளியில் போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சாவித்திரியை நேராக என் கூட வாங்கத்த அப்படின்னு சொல்லி எங்கே போகிறோன்னு சொல்லாமையே போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாரு. இவங்க என் மேலே வீண் பழியை போட்டு அவங்க பொண்ணை என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க, இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டோட சாவித்திரியை போலீஸ் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.